போர்வைக்குள் செல்போனில் விளக்கு வெளிச்சம் தெரிந்தது. பாக்கியத்திற்கு கொஞ்ச நாளாகவே சந்தேகம். பாமினி யாருடனோ அடிக்கடி செல்போனில் பேசுகிறாள். யாரது? ஆணா பெண்ணா? உறவு என்பது மென்மையானது. அதில் சந்தேகம் வந்துவிட்டால் எல்லாம் நாசமாகிவிடும். இது ஒரு சறுக்கு மரம். இதில் சறுக்க ஆரம்பித்தால் மேலே ஏறுவது சிரமம். தன்னை தன் மகள் நேசிக்கிறாள். ஒரு உடை வாங்குவதற்கே தன் தாயின் அனுமதியையும் அபிப்பிராயத்தையும் கேட்பவள் தன் எதிர்காலத்தை நிர்ணயிப்பதில் அவசரப்படுவாளா என்ன? அன்றொரு நாள் பாமினியின் அறைக்குள் தற்செயலாக நுழைந்த பாதி பேசிக் கொண்டிருந்தவள், நான் அப்புறம் பேசுறேன், என் முடிவில் எந்த மாத்தமும் இல்லை, யோசிக்க வேண்டியது நீங்க தான் என்றபடி சற்றென்று செல்போனை அணைத்தாள். பாக்கியம் ஒன்றும் பேசவில்லை. என் தோழிமா ரெஜிஸ்டர் திருமணம் பண்ணிக்க போறாளாம், சாட்சி கையெழுத்து போட போகணுமா, நான் வரமாட்டேன்னுட்டேன்.